ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவன் இல்லை என்றால் மனைவி என்னவெல்லாம் செய்வாள்? கணவர் இல்லை என்றால் அன்பான மனைவி அப்படியே உடைந்து போய்விடுவாள். எனக்கு தெரிந்த தோழியின் உறவினர் ஒருவர் தனது கணவரை இரண்டு வருடத்திற்கு முன்பு சிறுநீரகம் செயலற்று போக தன் ஒரு சிறுநீரகத்தை கொடுத்து காப்பாற்ற முற்பட்டார். ஆனால் காலம் அது அவருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தி அவரை முழுவதும் கண்ணாடி கதவுகள் பொருத்தி ஏசி வசதி செய்து எந்தவித கிருமி தொற்று ஏற்படாமல் பார்த்து வைக்க வீட்டில் ஒரு அறையை தன் கணவனுக்காக ஒதுக்கி ஒன்றரை வருடமாக தன் நகை, பதினெட்டு வருட உழைப்பின் பண சேமிப்பு, அவர்கள் ஆசையாக வாங்கிய வீட்டை விற்று அப்படி பார்த்து கொண்டாள். கடைசியாக அவரை பிழைக்க வைக்கவே முடியவில்லை. ஆனால் அவர்களின் சொத்து பணம் எல்லாமே இரண்டு வருடங்களில் அவரது செலவிற்கு என அவருடன் கரைந்து போனதுதான் மிச்சம். தற்போது அவர் மனைவி பிள்ளைகளை விட்டு சென்று ஐந்து வருடமாகிவிட்டது. தற்போது அவர்களின் இரண்டு பிள்ளைகள், மகள் நன்கு படித்து நல்ல வேலையில் இருக்கிறாள். அவருடைய மனைவி ஒரு ஆசிரியை, பிரபல தனியார் பள்ளியில் சென்னையில் இருக்கிறார். எம்எஸ்சி எம்ஃபில் இன் மேக்ஸ். நிறைய பள்ளி மாணவர்களுக்கு வீட்டுக்கே சென்று பாடம் எடுப்பது என்று தன் பணியை செய்த அவர் தன் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்து விட்டார். மகள் படிப்பை முடித்து விட்டாள். மகன் இன்னும் பள்ளி படிப்பு முடிக்கவில்லை. தற்போது தன் பெண்ணுக்கு வரன் பார்க்க ஆரம்பித்திருக்கிறார். தற்போது எப்போதும் உதவிக்கு வராத உறவினர்கள், நீ கணவன் இல்லாதவள், தனியாக எப்படி பார்ப்பாய், மகள் வாழ்க்கை என்னாவது என்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாதவள் கல்யாணம் முடிவு பண்ணிவிட்டாள் தன் மகளுக்கு. இதே சமூகம் இப்போது என்ன சொல்கிறது? மகளின் திருமண பத்திரிகை வைக்க நீ எப்படி வரலாம், கூடவே சுமங்கலி வந்து குங்குமம் கொடுத்து அழைக்க வேண்டும் என சொல்கிறது. அவள் பாவம் என்ன செய்வாள்? அவள் கணவனை இழந்த போது யார் உதவினர்? கணவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு அவரின் குடும்ப நபர்களே தன் சிறுநீரகம் ஒன்றை கொடுக்க முன்வரவில்லை. தனியாக பார்த்து கொண்ட போதும் தொற்று வந்து விடாமல் பார்க்க சொன்ன மருத்துவர்கள் யாரும் அவளுக்கு உதவக்கூடாது என சொல்லவில்லையே. ஒருவர் கூட அவளின் கடினமான நேரத்தில் உதவ முன்வரவில்லை. எல்லாம் முடிந்து அவளே தன் பிள்ளைகளை படிக்க வைத்து கல்யாணம் நடத்தி பார்க்க முனையும் போது நீ பொட்டுப்பூ இழந்தவள் என சொல்லி அவள் மனதை சிதைப்பது பார்க்க முடியாத சோகம். கணவர் இல்லை என்றாலே ஒரு பெண்ணை படுத்த ஆரம்பித்து விடுகிறது. அவளின் செயல்களை குற்றம் சொல்லி கிழிக்கும் கடும் வார்த்தைகளால் அவளை வேதனைப்படுத்துவது தானே இந்த சமூகம். சமூகம் எப்போதும் எதற்கும் குறையாக எதையும் சொல்லிக்கொண்டேதான் இருக்கும். சமூகம் உதவுவதும் வரப்போவதில்லை, பழி சொல்ல எப்போதும் தயங்கவும் தயங்காது. சமூகத்தின் வாயை யாராலும் எதையும் வைத்து சொல்லிவிடவே முடியாது. அதற்காக அவள் என்ன செய்கிறாள்? தற்போது தன் பிரியமான தோழியை உடனழைத்து சென்று தன் மகளின் திருமண பத்திரிகை கொடுத்து திருமணத்திற்கு அழைப்பு விடுக்கிறாள். இன்று இவள் உறவினர் வீடுகளுக்கு சென்று அழைக்காமல் இருந்தாலும் தவறு, கணவன் இல்லாமல் போய் மகளின் திருமணத்திற்கு அழைத்தாலும் தவறு. ஆனாலும் தன் மகளின் திருமணம் போது தன்னை இப்படி எங்கு எதை சொல்லி புண்படுத்துவார்களோ என்ற கலக்கத்திலே அவளும் அழுது புலம்பியே கல்யாண வேலைகளை செய்கிறாள். அந்த கணவனை காப்பாற்ற முடியாத தன்னலமற்ற மனைவி. கணவன் இல்லாத மனைவிக்கு அவளின் நிலைமை நன்றாக தெரியும். இனியும் எந்த மனைவிக்கும் அவளின் கணவன் இல்லை என்பதை அவளுக்கு நினைவூட்டி கொண்டு இருக்க சமூகத்திற்கு எந்த தேவையும் இல்லை. இனியும் எந்த மனைவிக்கும் அவளின் கணவன் இல்லை என்பதை அவளுக்கு நினைவூட்டி கொண்டிருக்க சமூகத்திற்கு எந்த தேவையும் இல்லை. இன்றும் இதே நிலைதான். இதே போல பெண்கள் தாங்களே தன்னை விசேஷங்களில் தனிமைப்படுத்திக் கொள்ள சொல்வதும் இந்த சமூகம்தான். அவளையும் நம்மை போல் உயிருடன் உள்ள உயிருடன் உள்ளவராக நினைத்து மதிப்போம்.